எப்படி திருமணம் ஆகுது? திருமணம் ஆகுது, தாலி கட்டினா அது செயல்படுறதுனால சாந்தி முகூர்த்தம்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. உடம்பு இன்பத்தை அடையுது. அந்நிரவோ அல்லது அது ஒரு நாள் குறிப்பிட்டோ வெளியே சடங்கா ஒரு விஷயம் நடக்குது. திருமணமானவர் அப்படின்னு சொல்றதுக்கு கயர்லாம் கட்டி இதெல்லாம் பண்ணி இல்லை மோதிரம் மாத்தி ஏதோ நிறைய சடங்கு வழிகளை ஒண்ணு பண்றாங்க. அது ஒரு உடல் ரீதியா ஒரு விஷயம் நடக்குது. அந்த ஆணும் பெண்ணும் கூடி மகிழ்றாங்க. இப்ப திருமணம்ன்றது ஆணும் பெண்ணும் கூடுறதா, தாலி கட்டிக்கிறதா, சடங்கு செய்யறதா, ரெண்டு பேரும் கூடுறதா? உண்மையிலேயே திருமணம்ன்றது கூடும்போதுதான், அந்த பந்தம் ஏற்படும் போது மட்டும்தான் திருமணம். கரெக்ட் தானே? நிறைய பேர் சடங்குகள்லாம் சரியா செஞ்சிருவாங்க, ஆனா அது நடந்ததான்னு தெரியாது. கரெக்டா? இப்போ திருமணமானது, திருமணமானவர் அப்படின்னு சொன்னா எங்க உடல் ரீதியா கூடனா அது பேரு திருமணமானவர். கரெக்ட் தானே? ஞானம் அடைந்தவர் அப்படின்னு சொன்னா மனம் தெளிவடைந்தவர், உடல் தெளிவடைந்தவர் இல்லை. ஆனா அந்த மனம் தெளிவடைகிறதுக்கு உடல் பக்குவப்பட்டிருக்குது. எப்படி தாலியெல்லாம் கட்டின பிறகுதான் அலோ பண்ணாலோ அந்த பெண்ணு அல்லது அந்த ஆணு. இந்த சமூகம் திருத்தனமா பண்றதெல்லாம் மேட்டர் கிடையாது. திருமணமானவர்னு சொல்றது அப்பதான். கரெக்ட் தானே? அப்ப அங்கீகாரத்தோட செய்யறதுன்றது. அந்த மாதிரி ஞானம் அடைதல் அப்படின்னு சொல்றது எங்க அப்படின்னா உடல் ரீதியா உடல் முதல்ல பக்குவப்படுது. பக்குவப்பட்ட உடம்பெல்லாம் ஞானம் அடைதானா? இல்ல. தாலி கட்டினவெல்லாம் புணர்ந்தானான்னு தெரியாது. ஏன்னா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஞானம் அடைதல் உடம்புலையா மனிதலா அப்படின்னா உடல் பக்குவம் அடையுது. பக்குவம் அடைந்த உடம்பெல்லாம், உடம்புக்குள்ள இருக்கிற மனமெல்லாம் ஞானம் அடைதானா? இல்ல. உடல் பக்குவம் அடையுது, ஆனா மனம் என்ன ஆகுறது இல்ல, ஞானத்தை அடைத்து அல்லது பக்குவத்தை அடைவதில்லை. சோ உடல் பக்குவம் அடைந்த பிறகுதான் மனம் பக்குவம் அடையும். உடல் பக்குவம் அடைஞ்ச பிறகுதான் முக்தி 30 36 அப்படின்னு போட்டு வச்சிருப்பாரு திருமந்திரத்துல. முக்தி 30. ஒரு 12 வயசு குழந்தை வந்து ஞானம் அடைஞ்சதுதான் சொல்லும். ஒரு 12 வயசு குழந்தை என்ன சொல்லும்? ஞானம் அடைந்ததா சொல்லும். நீங்க புக்குங்கெல்லாம் படிச்சிருக்கலாம், நீங்க நிறைய தெளிவா எல்லாம் பேசும். 26 வயசுல அதோட நிலைமை என்னன்னு போய் பாருங்க. ஏன்
அது வெறும் கத்துக்கிட்டது
அது வெறும் கத்துக்கிருந்தோம் படிச்சிருந்தோம் மட்டும் தான் பேசினது, அனுபவம்னு ஒண்ணு அங்க இல்லை.
கிடையாது.
ஸோ ஞானமடைதல் அப்படின்னா இனிஷியலா உடல் பக்குவப்படையணும். அதுக்கு அடுத்தது இது ரெண்டுமே இருக்குது. உடல் இயல்பாகவே பக்குவம் அடைஞ்சிரும். உடம்பு இயல்பாகவே பக்குவம் அடைஞ்சிரும். உங்களால ஒரு அளவுக்கு மேல உள்ள அமுக முடியாது. போட்டு என்ன வச்சு இதுக்கு மத்தி வச்சு அமுகுனா கூட உள்ள போகாது, போகாதியா?
அதுக்கு ஃபிலிம் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சானா. ஆனா மனசு பார்த்தா எங்கிங்கன்னே இருக்கும். இல்ல எடுத்து வச்சுக்கோ, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். கரெக்டா? உடம்பு சொல்லிச்சு போதும்னு. ஆனா மனசு என்ன செய்யறது இல்ல, ஒத்து வைக்கிறதே இல்ல.
அப்புறம்
சில பேர் அப்படி இல்ல, 10 இட்லி இருந்தா கூட சரி 4 இட்லியோட நிறுத்திப்பாங்க. சட்னி, சாம்பார், புதினா சட்னி, தேங்காய் சட்னி, கறி குழம்பு, மீன் குழம்பு, எறா தொக்கு, நண்டு எது வச்சிருந்தாலும் சரி எதோட முச்சிப்பாங்க.
4.
எறா தொக்குக்குதேன்ட்டு 2 எக்ஸ்ட்ரா போடுவான், மீனுக்கு தின்ட்டு இன்னும் 2 எக்ஸ்ட்ரா போடுவான். இவர் என்ன ஆகலைப்பா, மனப்பக்குவம் இல்ல. புரியுதா? சோ ஞானமடைதல் ரெண்டுலயுமே நடக்கணும். உடம்புல ஒண்ணு முதல்ல நடக்கும், ரெண்டாவது எங்க நடக்கும்? மனசுல நடக்கும். சோ பரிபூர்ணம்ன்றது மனசுலதான். ஞானமடைதல்ன்றது இறுதி எங்கதான்? எப்படி உடல் ரீதியா 2 பேர் கூடினாதான் திருமணம் பரிபூர்ணம் அடையுதோ, அதே மாதிரி மனம் தெளிவடைஞ்சாதான் ஞானம் அடைந்ததா அர்த்தமாகும். ஆனால் உடல் முதல்ல பக்குவம் அடையுது, உடல் முதல்ல பக்குவம் அடையுது, அப்புறமா தான் இங்க வர உங்க எல்லாருக்கும் நாங்க உடனே வந்து அனுபவத்தை தந்துடுறேன், உடல் பக்குவம் அடையுதுன்ட்டு. பாருங்க, நெற்றிக்கண் விழிப்பு வருது, அது இதெல்லாம் உங்க உடல் அடையிற பக்குவம் இதெல்லாம். ஏன்னா உங்க உடல் மேல எனக்கு நம்பிக்கை அதிகம். ஏன்னா உடல் என்ன ஆகுது, ஞானத்தை நோக்கி நகருது. ஆனா மனம் பக்குவம் அடையிறது இல்லை. இங்க வந்த பிறகு நெற்றிக்கண் விழிச்ச பிறகு ஒண்ணு சொல்லிட்டு போவான், அந்த ஆள் கறி சாப்பிட்றான், நான் கறி சாப்பிட்றதுல நான் புனிதமானவன்ட்டு போவான். இங்கேயே இங்கிருந்தே இங்கிருந்தே இங்க நான் பாத்துக்கிறேன், நான் அதை அனுபவிச்சுக்கிறேன். புரியுதா? இங்கதான் வந்தான், இங்கதான் அவனுக்கு ஏதோ ஒண்ணு ஆச்சு. ஆனா இங்கதான் என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டீங்கன்னா, அவனை விட நான் புனிதமானவன் சொல்லி வருவாங்கிறான். அதை நம்பி போறவனுங்கிறான். ஏன்
மனம் பக்குவம் அடை.
மனம் பக்குவம் அடையல. சோ இப்ப ஞானம்ன்றது உடல் பக்குவத்தை கடந்த மனப்பக்குவம். உடலே பக்குவம் அடையாம கூட நீங்க மனம் பக்குவம் அடையலாம். உடல் பக்குவமே இல்லாம கூட என்ன பண்ணலாம், மனப்பக்குவம் அடையலாம். எப்படின்னா உட்கார்ந்து சிந்திக்கிறீங்க, அதான் தியானம் எல்லாம் பண்றீங்க. உட்கார்ந்து உங்களை நீங்க எண்ணி பாக்குறீங்க, நான் யாரு, எங்கிருந்து வந்தேன், இது இந்த அனுபவம் சொல்றாங்களே, மூன்றாவது கண் விழிப்பு, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உடல் ரீதியான ஒரு அனுபவமும் தேவையே இல்லை. யோகா பயிற்சி அது இதெல்லாம் எதுவுமே இல்லை. அது ஆனந்த வாழ்க்கை சொல்றேன், டைரக்டா சமாதி சாதிச்சலாம் ஒரு மனிதன். என்ஜாய் பண்ண முடியாது. தாலி கட்டு பொண்டாட்டி இட்டு போறதுக்கும் திருத்தனமா காலி இட்டு போறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. காதலி உறவு வச்சுக்கலாம், ஆனா என்ன செய்ய முடியாது, பைக்ல உட்கார வச்சுன்னு சுத்தின்னு வர முடியாது. என்னதான் இருந்தாலும் முக்காடு போட்டு தான் இட்டுன்னு போகணும். கரெக்டா இல்லையா? யாருன்னா கேட்டாங்கனாக்கா பக்கத்து வீட்டுக்காரு, அக்கத்து வீட்டுக்காரு, சித்தி, அத்தை, மாமி, என்ன வேணா கர்மம் தான் சொல்லி ஆகணும். வேற என்ன பண்ண முடியாது. அதை புரிஞ்சுச்சா? ஞானமடைதல் மனப்பக்குவம் தான். ஞானமடைதல்ன்றது பரிபூர்ணமா மனப்பக்குவம் தான். ஆனா அந்த மனப்பக்குவம் உடல் ரீதியாகவும் இருந்துச்சுன்னு சொன்னா பரிபூர்ணமா கிளியர் ஆயிடுது. அப்ப நீங்க சமாதி சாதிக்கலாம். இந்த உடம்பை விட்டு போகும்போது நீங்க விசேஷமா விட்டு போவீங்க. அப்ப நீங்க ஒரு கொண்டாட்டமான மனிதனா மாறிட்டு இருப்பீங்க. அப்ப இன்பத்தின் உச்சத்துல நீங்க இருப்பீங்க. ஸோ அப்போ உடல் ரீதியா முதல்ல கொண்டாடுங்க, பக்குவப்படுங்க. அப்புறம் மன ரீதியா கொண்டாடுங்க, பக்குவப்படுங்க, விசேஷமாயிடுவீங்க. அதுதான் பயிற்சி தரது. உடல் பக்குவப்படுறதுக்கு தான் பயிற்சி. மனப்பக்குவப்படுறதுக்கு பயிற்சினால ஏற்படுற விளைவுகளை நீங்களே உங்களை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓ, நமக்குள்ள இவ்வளவு மாற்றம்லாம் இருக்குதா, நமக்குள்ள இவ்வளவு விசேஷம் இருக்குதா, நான் இவ்வளவு விசேஷத்தோட இந்த உலகத்துக்கு வந்துருக்கிறேன்னா அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து உங்களை நீங்களே திருத்தி திருத்தி சரி பண்ணி பக்குவப்பட்டுருவீங்க. பக்குவப்பட்டு எதுவுமே என்னால் ஆனதில்லை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆமா, நான் ஏன் யோசிச்சு எடுக்கணும், நடக்கும்போது என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், கம்பெனியை விட்டுருவீங்க. தானாவே வரும் பேச்சு, தானாவே செயல்படுவீங்க. சம்யோஜித அறிவு அது பேரு. தானா இருக்குது. ஒரு நாய்க்குட்டி தண்ணியில் போட்ட நீந்தி வர்றது எங்கன்னா கத்திச்சா என்ன யோசனை தான் என்ன? எஜமான் தண்ணியில் போட்ட உடனே நாலு காலில் ஆட்டணும்னு எப்படின்னா எங்கன்னா இப்போ மனப்பாடம் பண்ணி இருந்தா என்ன வாழுதா இல்லையா? நான் 5 அறிவோடு இருக்கிறது அவ்வளோ வருது வாழ்துன்னு 6 அறிவோடு இருக்கிற நீ எப்படி வாழ முடியும்? புரிஞ்சிடும். ஆட்டோமேட்டிக்காக எண்ணம் இல்லாமல் ஆயிடுவேன். அப்போ ஞானம் ஆயிடும். ஞானத்தோட இருப்பேன். நீ ஞானி தான். சொல்றது ஈஸி, சொல்லிட்டேன். நீ தான் அதை கொண்டு வரணும். ரொம்ப எளிமையானது ஞானம். இருக்கிறதே ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபினோமினா அப்படின்னா அதுதான். ஈஸி எண்ணம் இல்லாமல் இருக்குது. ஆனால் அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எண்ணம் இல்லாமல் தான் தூங்கிடுற, எண்ணம் இல்லாமல் ஆகுற, அப்போ நீ தூங்கிட்டு இருக்கிற. கான்சியஸாக எண்ணம் இல்லாமல் இருக்கலாம். இதுதான் டிஃப்ரெண்ட்டு. முடியும். தூங்கிடுறீங்க. சராசரி மனுஷன் எண்ணம் இல்லைன்னா தூங்கிடுறான். ஒரு ஞானி எண்ணம் இல்லாமல் என்ஜாய் பண்ணுகிறான். குழந்தையும் அப்படித்தான் இருக்குது, பைத்தியமும் அப்படிதான் இருக்குது. பைத்தியமும் எண்ணத்தோட இல்லை, தோன்றதெல்லாம் செஞ்சுனுக்குது, அவ்வளவுதான். அதுக்குதான் எண்ணங்கிற மாதிரி நீங்க நினைச்சுன்னுக்கிறீங்க. ஒரு எண்ணமும் இல்லை. அப்படியே உள்ள இருந்து என்ன பண்ணுது, அப்படியே எதுவும் காட்சி பார்க்குது, சிரிக்கணும்னு தோணுது சிரிக்குது, அழணும்னு தோணுது அழுது, அவ்வளவுதான். அது எதுவுமே நீங்க தான் ரொம்ப போராடிக்கிறோம். அழ வந்தா அழையா எடுக்கிறீங்க, சிரிப்பு வந்தா சிரிப்பு எடுக்கிறீங்க, சிரிக்கலாமான்னு ஸ்டைலா சிரிக்கிறதுக்கு பாக்குறீங்க. அழ வந்தா அதையும் கூட யாருக்குன்னா மடியில போய் தேடி அதை ஒரு ஐடியாவா பண்ணி அதையுமே ஒரு தந்திரத்தை கையாண்டு, அழ வந்தாலும் தந்திரத்தை கையாடுறீங்க, சிரிப்பு வந்தால் தந்திரத்தை கையாடுறீங்க. எல்லாத்துலேயும் யோசிச்சு அதை பண்ணி இதை பண்ணி ஒரே போராடுறீங்க. பைத்தியம் பண்றது இல்லை, குழந்தை பண்றது இல்லை, ஞானியும் பண்றது இல்லை. அதனாலதான் என் பேச்சு நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை.